அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி மிதுனம் ராசி. மிதுனம் லக்னம் ரெண்டுக்குமே கணக்கு எடுத்துக்கலாம். மிதுனம் ராசி மிதுன லக்னம் ரெண்டுக்குமே எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு பரிகாரங்களும் லக்னம் ராசியை வச்சுதான் செய்ய போறோம். அப்போ அந்த பரிகாரம் நமக்கு பலன் தரணும். நம்ம எங்க போனாலும் செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு பலன் தரணும்னா நம்ம ஜாதகத்தில் 5ஆம் பாவகாதிபதியும் 6ஆம் பாவகாதிபதியும் துணை நின்றாலே நம் பரிகாரம் பலிக்கும். ஏன்னா 5ஆம் பாவம் என்பது சொல்வது பூர்வ புண்ணியம். பூர்வ புண்ணியத்தில் நற்கடாட்சம் இருந்தாலே பரிகாரம் பலன் தரும். ஏன்னா 5ஆம் பாவம் தான் பரிகாரம். 5ஆம் பாவகம் தான் நமக்கு பூர்வ புண்ணியத்தோட யோகத்தை தரக்கூடியது. அதே போல் 6ஆம் பாவம் தான் போன ஜென்மத்துல நமக்கு உள்ள நல்லது கெட்டதை தீர்மானிக்கிறது. அது பிரகாரம் தான் இந்த ஜென்மத்துல நமக்கு தொழில் அமையறதும் குடும்பம் அமைவதும் ஒவ்வொரு செயல்களும் நல்ல நட்பு வட்டாரம் அமைவதும் தொழிலுக்கு உதவிகள் கிடைப்பதும் எல்லாம் 6ஆம் பாவகத்தில் இருக்கிறது. அப்போ அந்த 6ஆம் பாவகாதிபதியும் நமக்கு துணை செய்ய வேண்டும். அப்போ நம்ம இதுல இப்போ மிதுனம் ராசிக்கு நாம் எடுக்கக்கூடிய பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மிதுனம் ராசிக்கு புங்க எண்ணெயும் புங்க மர எண்ணெயும் நெய்யும் இரண்டும் கலந்து தினமும் அதை நாம் சுண்டு விரலில், அதாவது நம்ம சுண்டு விரல், செருவிரல்னு சொல்லுவோம், சிறுவிரல், சுண்டு விரல், கடைக்குட்டி விரல், அந்த சுண்டு விரலில் தொட்டு, அதாவது புங்கமர எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி சுண்டு விரலில் தொட்டு தலை உச்சியில் தேய்க்க வேண்டும். எத்தனை தடவை? 5 தடவை தேய்க்க வேண்டும். 5 தடவை தலை உச்சியில். ஏன் இந்த புங்கமர எண்ணெயை சொல்றோம்? புங்கமர எண்ணெய்க்கு புதனுடைய பலம் இருக்கிறது. அதனாலதான் அது தொடங்கும் போதே புங்கமரம் என்று தொடங்குகிறது. அப்போ மிதுன ராசிக்கு அதிபதி யாரு? நமக்கு புதன். அப்போ அந்த புதனை ஆட்டோமேட்டிக்கா சிறப்பு பெற்றுவார். அந்த புதனுக்கும் அதே நேர் பலத்தோடு இருக்கிறவர் யாரு? குரு. அந்த குருவுக்கு வளர்ச்சியான கிரகமா, பெரிய கிரகமா இருக்கிறது யாரு? சூரியன். அப்ப அந்த சூரியன் நெய்யாகவும் அந்த புங்கமரம் எண்ணெய் புதனாகவும் இருந்து நம் தினசரி பரிகாரத்தில் நம் தினசரி நடக்கும் கர்மாக்களை தீர்க்கக்கூடிய சக்தியை தரக்கூடிய சக்தி அந்த புங்கமர எண்ணெய்க்கும் நெய்யுக்கும் இரண்டும் சேரும் பொழுது சூரியனும் புதனும் எப்பவும் இரண்டரை கலந்த கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று மிக அருகில் இருந்து தொடர்பு கொள்ளும் கிரகங்களாகும். அதே போல் சுக்கிரனும் முக்கூட்டு கிரகமாக எப்பொழுதும் மூவரும் ஒருவர் பின் ஒருவராகவும் ஒன்றோடு ஒன்று கலந்தும் இருக்கக்கூடிய கிரகம். அப்போ இந்த புங்கமர எண்ணெயும் நெய்யும் ஒன்றாக கலந்து சுண்டு விரலில் தொட்டு ஒரு 5 தடவை 5 தடவை நம் உச்சந்தலையில தேய்ச்சிட்டு நாம வெளியில செல்வது சிறப்பு. அதே போல் மருதாணி வைப்பது சிறப்பு. அந்த மருதாணி எப்ப வைக்கணும்? சனிக்கிழமை நாள் வைப்பது சிறப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா நம் 5ஆம் பாவத்தில் சனி உச்சமா இருக்கிறார். மருதாணிக்கு எதையும் தீர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கு, எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய சக்தி இருக்கு, கெட்டதுகளை எதிர்க்கக்கூடிய சக்தி இருக்கு. அப்போ இந்த சனிக்கிழமை நாள் வைத்தால் நம் கிடைக்கக்கூடிய கெட்ட செயல்களை மாற்றி தரக்கூடிய சக்தி அந்த மருதாணிக்கு இருக்கிறது. அப்போ இந்த மருதாணி நமக்கு 5ஆம் பாவகத்தை பூர்வ புண்ணியத்தை பலப்படுத்தி தரும். அப்போ நமக்கு இந்த மிதுன ராசிக்கு 6ஆம் பாவமாக எடுத்துக்கொள்வது விருச்சிக ராசி. அந்த விருச்சிக ராசியிலும் முழு நட்சத்திரமாக 2 நட்சத்திரம் இருக்கிறது. அந்த முழு நட்சத்திரம் நமக்கு அனுஷ நட்சத்திரமும் கேட்டை நட்சத்திரமும். அப்போ அந்த புதன் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வேலை செஞ்சிடுறாரு. அப்போ அந்த சனியுடைய நட்சத்திரத்துக்கு நம்ம மருதாணியை வச்சு நாம பிரதிபலிக்க செய்கிறோம். அப்ப அதை என்ன கிழமை வைக்கிறோம்? சனிக்கிழமை. அப்ப அந்த சனிக்கிழமை அந்த மருதாணி கையில் வைக்கும்போது ஆண்களாக இருந்தால் உள்ளங்கையில் மட்டும், பெண்களாக இருந்தால் 2 கைகளிலும் வைப்பது சிறப்பு, அவர்களுக்கு வெற்றியை தரும். இதே போல் நாம் இந்த பரிகாரங்கள் செய்யும் பொழுது நாம் கோவில்களுக்கு சென்று செய்யும் பரிகாரங்களில் முழு பலன் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். அதற்குண்டான நடைமுறை பரிகாரமாக தினமும் இதை நாம் செய்கிறோம். அதே போல் நாம் நெற்றியில் எப்பவும் மஞ்சளும் சந்தனமும் இரண்டும் கலந்து நெற்றியில் வைத்துக் கொள்வது சிறப்பு, நம் வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும். அப்போ மிதுன ராசிக்காரங்களும் மிதுன லக்னக்காரங்களும் இதை தினசரி நடைமுறை பரிகாரமாக செய்யும் பொழுது அவர்களுக்கு பெரிய பரிகாரங்கள் கோவிலில் சென்றோ வீட்டில் செய்யும் பூஜைகளோ வீட்டில் தினசரி செய்யும் பூஜைகளில் வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றி கிடைக்க இந்த பூர்வ புண்ணியாதிபதியும் 6ஆம் பாவகாதிபதியும் நமக்கு துணை செய்ய வேண்டும். அந்த துணை வெற்றிகரமாக கிடைக்கத்தான் இந்த வழிபாடும் பரிகாரமும். இதேபோல் உங்கள் ஜாதகத்திலும் இன்னும் உள்ள பரிகாரங்களை கண்டுபிடிக்க முடியும். அந்த பரிகாரங்கள் உங்களுக்கு பலன் தருவது போல் செஞ்சு உங்களுக்கு நல்லது கிடைக்கிறதுக்கு உங்களுடைய வெற்றி தோல்விகள் வெற்றி.